சார், இப்போ தேமுதிக வந்து திமுகவுடன் கூட்டணிக்கு இணைஞ்சிருக்காங்க.
அவர் கேப்டன் இருக்கிற வரைக்குமே திமுக கிட்ட போகக்கூடாதுன்றதுல ரொம்ப உறுதியாக இருந்தார். சொல்லுவாங்க, இனிமேல் பிரேமலதா சொல்லுவாங்க, கேப்டன் அன்றே சொன்னார், கேப்டனுடைய விருப்பம்
ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே வந்து கூட்டணி இணைய வேண்டியது.
இணைய வேண்டியது அப்படி இப்படிலாம் உருட்டுவாங்க. திமுக தானே உடச்சது அன்றைக்கி தேமுதிகவை. அப்புறம் என்னென்ன கிண்டல் பண்ணாங்க, கொஞ்சம் நெஞ்சமாக அவரை ட்ரால் பண்ணாங்க. அப்போ திமுகவுக்கு ஒரு பயம் வருது, ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம் அப்படி ஏதாவது ஒன்று பண்ணணும். காங்கிரஸுக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்கு தேமுதிக கொண்டு வந்திருக்காங்க. காங்கிரஸ் நாலு புள்ளி ரெண்டு ஏழு பர்சன்ட், இவங்க பாயிண்ட் ஃபோர் த்ரீ, அரை சதவீதம் கூட கிடையாது.
சார், அப்போ காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியிலேருந்து வெளியேறது உறுதியாகிடுச்சு.
ரொம்ப சந்தோஷமாக ரெண்டு சைடும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எழுபது சீட்டு, ஆறு அமைச்சர்கள், ஒரு துணை முதல்வர், இந்த ரெண்டு பேர் கூட்டணி இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்கும்ல. எழுபது தொகுதியில் இருபது பர்சன்ட்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள். பார்லிமெண்ட்டில் காங்கிரஸாக பிஜேபி தானே நிற்கும். அன்னைக்கு வந்து திமுக என்ன ஆகும்? திமுகவுக்கு மிகப்பெரிய பலகீனம்.
இப்போ வேணுகோபால் அவர்களுடைய பிளானே வந்து இதுதானா? இங்கே வந்து தவெகவுடன் கூட்டணி வைத்து துணை முதலமைச்சர் பதவியை வாங்கி கேரளாவில் வந்து விஜய் பேரை வச்சு அங்கே வாக்குகள் பறிக்கிறதுக்கான ஒரு.
பாண்டிச்சேரி விட்டிங்க. கே சி வேணுகோபாலுடைய முழு திட்டமும், பிரவீன் சக்கரவர்த்தியுடைய திட்டமும், மாணிக் தாக்கூருடைய திட்டமும், ராகுலின் திட்டமும்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கே சி வேணுகோபால் அவர்கள் வந்து தமிழகத்துக்கு வந்துட்டு போனதுக்கப்புறமா காங்கிரஸ் திமுக கூட்டணி வந்து உறுதியாகிடுச்சு, இந்த கூட்டணி குறித்து பொது வெளியில எதுவுமே பேசக்கூடாதுன்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டது.
நம்ம பேசலாமா?
பேசலாம்.
ரைட்.
ஸோ இன்னொரு பக்கம் வந்து தவெகவுடன் காங்கிரஸ் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருக்காங்க. நேற்று நள்ளிரவில் இந்த பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்தது. தொகுதி பங்கீடு குறித்தும் வந்து சில விஷயங்கள் வந்து பேசப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இல்லை, எது சார் உண்மை? நீங்க எப்படி பாக்குறீங்க?
கே சி வேணுகோபால் வந்து பேட்டி கொடுத்தார்ல, அவர் என்ன சொன்னார்?
ஆமாம் சார்.
காங்கிரஸ் திமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உறுதியாக தேர்தலை இணைந்து சந்திப்போம் அப்படின்னு ஏதாவது சொன்னாரா?
இல்லை சார்.
என்ன சொன்னார்? எங்கள் கூட்டணி வலுவான கூட்டணி, நாங்கள் வந்து பாசிஸ்டுகள் மதவாத கட்சி சக்திகளை எதிர்த்து நாங்கள் போராடி வந்திருக்கிறோம், நாங்கள் வந்து அதில் உறுதியாக இருக்கிறோம், இப்போதைக்கு நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறோம். ஆனாலும் இது சம்பந்தமாக முடிவெடுக்க வேண்டியது கூட்டணி பற்றி முடிவெடுத்து அறிவிக்கிறது டெல்லி தலைமை அப்படின்னு தானே சொன்னாங்க.
ஆமாம் சார்.
கரெக்டாக? இதில் எங்கேயாவது திமுக கூட்டணி தொடருதுன்னு சொன்னாங்களா?
இல்லை
இதே ஆட்கள் பீகார் எலெக்ஷன் முடிஞ்சிட்டு வந்தோடனே தவெக கூட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க காங்கிரஸ்னு வந்தப்போ முந்திக்கிட்டு அறிவித்தாங்க, எங்கள் கூட்டணி திமுகவோடு தான், வேறு யாருடனும் இல்லை அப்படின்னு அறிவித்தாங்க. ஏன் அன்னைக்கு அதை அறிவிக்கல அவர்? பத்திரிகையாளர்களும் அதை உறுதியாக கேட்கல. ஏன்னா அவங்களுக்கு அந்த டைமில் அதெல்லாம் தெரியாது. நமக்கு வந்த தகவல் பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்குது, கிட்டத்தட்ட முடிச்சிட்டாங்க. அப்போது திமுகவுக்கும் இந்த பேச்சுவார்த்தைகள் விஷயங்கள்லாம் தெரியும். அப்போ அதை மீறி இன்னைக்கு அந்த முடிவுக்கு காங்கிரஸ் போகுதுன்னா அவர்கள் அவமானப்படுத்தப்பட்டதாக நினைக்கிறார்கள். இன்னொன்று ஒரு மாற்றம் வேணும்னு காங்கிரஸ் நினைக்கிறது தப்பு இல்லையே. இன்னைக்கு காலைல கூட என்கிட்ட ஒருத்தர் பேசினார், எனக்கு கரெக்டு தான் சார், தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ திமுகவை காலி பண்ணணுன்ற வேலையை காங்கிரஸ் பண்ணி தான் சார் ஆகணும். அப்போ தான் தான் யாருன்னு காமிக்கணும். தவெக கூட போனால் இது ஃபஸ்ட் ரவுண்டு வேணால் அவங்களுக்கு அடிபடலாம், ஆனால் அடுத்தடுத்து பெரிய வெற்றி, தமிழகத்தில் ஒரு பெரிய சக்தியாக காங்கிரஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னாரு. இதுதான் சார் ராகுல் காந்தியும் யோசிக்கிறாரு, போய்கிட்டு இருக்கு. அதை மீறி திமுக வளைச்சி போட்டாங்கன்னா இப்போ எப்படி பழம் நழுவி பாலில் விழுந்தது, அந்த மாதிரி பண்ணாங்கன்னா அது வந்து பெரிய விஷயம்தான் அப்படின்னு சொன்னேன். அதனால் இப்போ இன்றைக்கி தேர்தல் இதை முடிவு வச்சுக்கிட்டு நம்ம வந்து என்ன பதிவு பண்ணுறோன்னா, நடக்கிறத பதிவு பண்ணுறோம். துடிக்கிறாங்க. என்ன சொன்னேன் பிரேமலதா, நீ சொன்னிய ஏடிஎம்கே போனாமா, ஏடிஎம்கே போகிறாங்க சொன்னேன். போன வாரம் வரைக்கும் ஏடிஎம்கே, இந்த வாரம் திமுக. அவங்க கட்சி மாறினாங்கன்னா அதுக்கு நம்ம என்ன பொறுப்பாக முடியும்?
இல்லை, கடைசி நேரத்தில் இந்த ஒரு முடிவு மாற்றம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
அதுக்கு முன்னாடி திமுக காங்கிரஸ் கூட்டணி பிரச்சனை வருது இல்லை, அப்போ திமுகவுக்கு ஒரு பயம் வருது, சுத்தமாக நம்ம ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம் அப்படின்னு. அப்போ அது ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு இதை ஈடுகட்டுறதுக்கு இன்றைக்கி ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொன்னாங்க, சிரிப்பு தான் வந்துச்சு எனக்கு. காங்கிரஸுக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்கு பாமக இது தேமுதிக கொண்டு வந்திருக்காங்கன்னு. காங்கிரஸ் நாலு புள்ளி ரெண்டு ஏழு பர்சன்ட், இவங்க பாயிண்ட் ஃபோர் த்ரீ, அஞ்சு ப பாயிண்ட் ஃபைவ், அரை சதவீதம் கூட கிடையாது. காங்கிரஸுக்கு நெருக்கடி கொடுக்க தேமுதிகவை கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படின்னா அவர் ஒரு மூத்த பத்திரிகை சொன்னார். எனக்கெல்லாம் உண்மையிலே அதிர்ச்சி, எப்படி இப்படிலாம் சிந்திக்கிறாங்க அப்படின்னு. அதை தேமுதிகக்காரங்களே நம்ப மாட்டாங்க. இது ஒன்று. இன்னொன்று, காங்கிரஸுக்கு நெருக்கடி கொடுக்க தேமுதிகவை திமுக கொண்டு வந்தது அப்படின்றத விட இப்படி பார்க்கலாம். ஒருவேளை காங்கிரஸ் இல்லை அப்படின்னா ஒரு உளவியல் ரீதியாக தேமுதிக இழுத்து போட்டோம் பார்த்தியா அப்படின்னு ஒரு இதை கொண்டு வரலாம். அன்றைக்கி பத்திரிக்காரங்களாம் அதனை பேசிகிட்டு இருக்கிறாங்க, பழைய கேள்வியெல்லாம் கேட்கல. இவங்களும் பழைய இதெல்லாம் தூசி தட்டி எடுத்து திமுக எப்படிலாம் கலைஞர் எப்படி என் கல்யாணத்தை நடத்தி வச்சேன்னு உருட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி விவகாரத்தில் எந்த கேள்வியும் பழைய கேள்விலாம் வராது. காங்கிரஸ் இல்லை அதனால் தேமுதிக அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறாங்க. திமுகவுக்கும் அது ஒரு தேவையாக இருக்குது. ஆனால் நான் எப்படி பார்க்குறேன்னா, காங்கிரஸ் இல்லாமல் தேமுதிக கொண்டு வரது திமுகன்னு வச்சுக்கிட்டா தேமுதிக எவ்வளோ சீட்டு கொடுப்பீங்க? பத்து சீட்டு கொடுப்பீங்களா? ஏன்னா அங்கே பத்து ப்ளஸ் ஒன்று தான் பேசியிருந்தது. சரி, இங்கே பத்து இல்லைங்க, நாங்கள் உடனே ராஜ்யசபா கொடுக்குறோம், இந்த மார்ச்லேயே நாங்கள் அவருக்கு ராஜ்யசபா கொடுக்குறோம், கொஞ்சம் பார்த்துக்குங்க, பார்த்து பண்ணுறோம், நீங்கள் வந்து ஒரு எட்டு வச்சுக்கோங்க அப்படின்னு ஒத்துக்கிறாங்க வச்சுக்கோங்க. அதுவே இந்த ஆறை விட ஜாஸ்தி தானே. மூணு சதவீதம், நாலு சதவீதம், ரெண்டு சதவீதம் வச்சுருக்கிற முன்னாள் கூட்டாளிகள் இந்த முத்துக்கு முத்தாக பாட்டெலாம் நீ பாடிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் எல்லாருக்குமே பிரச்சனை தானே. அப்போ அவங்களுக்கு எட்டு கொடுக்கணும்னா எங்களுக்கு டபுள் டிஜிட் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்களா மாட்டாங்களா? இது திமுக நெருக்கடி தானே. அதனால் இந்த மாதிரி பிரச்சனை இது ஆரம்பம். இன்னும் கொஞ்சம் போக போக காமெடிலாம் இருக்குது.
சார், அப்போ காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியிலேருந்து வெளியேறது உறுதியாகிடுச்சா?
கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்குது. அரசியலில் எதுவும் நடக்கும். நாளைக்கே போய் ராகுல் காந்தி காலில் விழுந்து காலில் கையை பிடிச்சி வேறு ஏதாவது பண்ணி மீண்டும் இங்கேயே இருங்க பேசிக்கலாம், உங்களுக்கு என்ன தேவை, முப்பது சீட்டு தானே தர்றேன் வாங்க, ராஜ்யசபா ஒன்று தானே தர்றேன் வாங்க அப்படின்னு பேசி காங்கிரஸ் முடிவை மாற்றிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அதனால் எனக்கு கிடைச்ச தகவல் ரொம்ப சந்தோஷமாக ரெண்டு சைடும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எழுபது சீட்டு, ஆறு அமைச்சர்கள், ஒரு துணை முதல்வர், இதெல்லாம் பேசியிருக்காங்கன்னு. இதை காங்கிரஸ் தலைவர்களும் எப்படி பார்க்குறாங்கன்னா, நான் ரொம்ப பேர்கிட்ட பேசினப்போ கரெக்டு தான் சார், இன்றைக்கி எம்எல்ஏ ஜெயிக்கிறோமோ இல்லையோ பர்சன்டேஜ் காங்கிரஸுக்கு உயரும். நான் எழுபது தொகுதிகளில் இருபது பர்சன்ட்னு வச்சுக்கோங்க, இந்த ரெண்டு பேர் கூட்டணி இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்கும்ல, தவெக தேமு இது காங்கிரஸ். அப்போ எழுபது தொகுதியில் இருபது பர்சன்ட்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், பெரிய அளவுக்கு. இருபது பர்சன்ட்னா நாற்பதாயிரம் வச்சுக்கோங்க, ரெண்டு லட்சம் ஓட்டு இருக்கிறது நாற்பதாயிரம், எழுபது நாற்பதாயிரம்னா கிட்டத்தட்ட இருபத்தோரு லட்சம் வாக்குகள் காங்கிரஸ் வாங்குச்சுன்னா, இப்போ வாங்கியிருக்கிறது நாலு லட்சம் வாக்குகள், நாலு லட்சம் அஞ்சு லட்சம் சில்லற திமுக கூட்டணியில். அப்போ இருபது லட்சம் வாங்கினா காங்கிரஸோடைய பர்சன்டேஜ் என்ன ஆகும்? அது இல்லாமல் உள்ளாட்சி தேர்தலில் தாவேகாவோட சந்திச்சாங்கன்னா பெரிய இடங்களை பிடிப்பாங்க. ஏன்னா உள்ளாட்சி தேர்தல்ன்றது சட்டமன்ற தேர்தலோ பார்லிமெண்ட் தேர்தலோ மாதிரி அல்ல, அது அங்கங்கே இருக்கிற லோக்கலு, மற்ற விஷயங்கள், விஜய் ஃபேக்ட்ரி எல்லாத்தையும் சேர்ந்து தான் தீர்மானிக்கும். அது அவங்க லாபம் தானே, கூடுதல் இடங்களை பிடிக்கலாம்ல காங்கிரஸுக்குன்னு. இது இன்னொன்று, இன்றைக்கி இருக்கிற அந்த காங்கிரஸ் தலைவர் என்கிட்ட சொன்னது, சார் இன்றைக்கி இருக்கிற ரேஞ்சில் யங்ஸ்டர்ஸ்ன்றதை காங்கிரஸில் இல்லை சார். அப்போது தவெக கூட இணையும் பொழுது அந்த ஜென்சி கிட்ட காங்கிரஸை கொண்டு போகிற இது நடக்கும் சார், அது ஒரு லாபம் தான் அப்படின்னாப்புல. அதனால் அந்த வகையில் காங்கிரஸ் இதை பார்த்துச்சுன்னா காங்கிரஸுக்கு லாபம். இல்லை வழக்கம் போல் பழைய பாணியில் போனாங்க திமுக வந்து எந்த வகையிலும் ட்ரை பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி பிடிச்சி போட்டாங்க பார்த்தீங்களா?
காங்கிரஸ் தவெக கூட இணையறது தான் கரெக்ட் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா?
என்ன கேட்டால் அதான் சொல்லுவேன். நான் மட்டும் இல்லை, காங்கிரஸில் பல தலைவர்கள்ட்ட நம்ம பேசும்போது அவங்களும் அதான் சொல்கிறாங்க. போட்டோம் சார்னு ஒரு எழுபது பேருக்கு வாய்ப்பு கிடைக்குதுல்ல. அட தத்தக்கா புத்தகான்னு ஏதோ பண்ணுறாங்க, எழுபது பேரும் வெளியே தெரியும்ல. இன்றைக்கி இருக்கிற சமூக வலைதளத்தில், சமூக ஊடக காலத்தில், இன்றைக்கி இருக்கிற சேனல்கள் இதில் எழுபது பேரும் தெரியும்ல. காங்கிரஸ் இவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டுனா அது காங்கிரஸ் தானே. சீமான் இவ்வளோ நாளாக போராடிட்டு இருக்காரு எட்டு பர்சன்ட்டு, காங்கிரஸ் இந்த மாதிரி வாங்குது. அடா நீங்கள் விஜய் தான் வாங்கினீங்க, அதை ஒன்று அதெல்லாம் அப்புறம் கதை, இவ்வளோ பர்சன்டேஜ் வந்தோமா அப்படின்றது ஒரு இது இருக்கும்ல. அதெல்லாம் காங்கிரஸுக்கு லாபம் தானே. இந்த கூட்டணி தொடர்ந்து வச்சிங்க, பார்லிமெண்ட்டில் காங்கிரஸாக பிஜேபியாக தானே நிற்கும்.
ஆமாம் சார்.
அன்னைக்கு வந்து திமுக என்ன ஆகும்? திமுகவுக்கு மிகப்பெரிய பலகீனம். அதனால் லாங் டேர்ம் ரன்னிங் அந்த மாதிரி நீண்ட கால திட்டமாக பார்த்தால் காங்கிரஸுக்கு தவெக கூட போகிறது ஒரு பெரும் லாபம். அப்படியே போனால் பார்லிமெண்ட்டில் நினச்சதை வாங்கலாம். ஆனால் வாங்காட்டியும் பரவாயில்ல, அடுத்து சட்டமன்றத்தில் வரைக்கும் தவெக இழுத்து பிடிச்சி உயிரோடு இருந்துச்சுன்னா அது பெரிய லாபம். இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை. அடுத்த இதில் திமுக கூட வந்தால் என்ன கெட்டால் போகுது, அப்படியே பெருசாக அதை இப்போ தேமுதிக வர இருக்கிற மாதிரி தான் வர இருப்பாங்க.
சார், இப்போ வேணுகோபால் அவர்களுடைய பிளானே வந்து இதுதானா? இங்க வந்து தாவேகாவுடன் கூட்டணி வைத்து துணை முதலமைச்சர் பதவியை வாங்கி கேரளால வந்து இந்த ஒரு சாக்கு விஜய் பேரை வச்சு அங்க வாக்குகள் பறிக்கிறதுக்கான ஒரு வியோகத்தோட தான் வந்து வேணுகோபால் அவர்கள் வந்திருக்காரு.
பாண்டிச்சேரி விட்டிங்களே, கேசி வேணுகோபாலுடைய முழு திட்டமும், பிரவீன் சக்கரவர்த்தியுடைய திட்டமும், ராகுலின் திட்டமும் மாணிக் தாக்கூருடைய திட்டமும் அதுதான். மாணிக் தாக்கூர் யார்? இவங்க சொல்கிறாங்க மாணிக் தாக்கூர் யார் நடவடிக்கை எடுக்கணும்னு. செல்வ பெருந்தகை நினச்சா கூட எடுக்க முடியாது. அவர் ஆல் இண்டியா காங்கிரஸ் கமிட்டியுடைய மெம்பர். நடவடிக்கை எடுக்கணும்னா ராகுல் தான் எடுக்கணும், இல்லை கார்கே தான் எடுக்கணும். இன்னொன்று அவர் கொறடா. கொறடானா நூறு எம்பிக்களுக்கு அவர் தான் ஆர்டர் போடுறவர். எதிர்கட்சி தலைவருக்கு அடுத்த பொசிஷன் அவருக்கு. எப்போவுமே ராகுல் கூட பேசக்கூடியவர். அவரெல்லாம் வந்து இங்கே இந்த அளவுக்கு அடிக்கிறாருன்னா ராகுலுடைய பர்மிஷன் இல்லாமல் அடிப்பாரா? பிரவீன் சக்கரவர்த்தி ராகுல் கூட ட்ராவல் பண்ணுறக்கூடியவர். இப்போ அவர் வந்து பேசுகிறேன்னா ராகுலுக்காக அவர் தான் வந்து விஜய்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கார் ஆரம்பத்துலேருந்தே. இதே செல்வ பெருந்தகை சொன்னார், இந்தியா கூட்டணிக்கு விஜய் வரணும்னு. பேச்சுவார்த்தை போதா? ஆமாம், ராகுல் வந்து அவர்கிட்ட பேசினார். ரெண்டு தடவை ராகுல் பேசினார். அது நடந்ததா இல்லையா? அப்போது கேசி வேணுகோபாலுக்கு என்னென்னா அவர் தான் கேரளாவில் சிஎம் கேண்டிடேட்டாக நிற்க போகிறாருன்னு தகவல் வருது.
ஆமாம் சார்.
அப்போ விஜயுடைய ஓட்டு வந்தால் அவங்க லாபம் தானே. இப்போ விஜய்க்கும் என்ன ஒரு அஞ்சு சீட்டோ பத்து சீட்டோ அங்கே காங்கிரஸ் கொடுக்குதுன்னா அஞ்சு சீட்டு கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. அஞ்சு நீங்கள் கணக்கு தொடங்கலாம்ல தவெக கேரளாவில். அதே மாதிரி பாண்டிச்சேரியில் காங்கிரஸும் தாவேக்காவும் சேர்ந்தா ஆட்சியே பிடிக்கலாம். அந்த வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா முப்பது இதுதான், சின்ன இதுதான், பெருசாக ஒர்க் பண்ண தேவையில்ல.
சார், ஆனால் பாண்டிச்சேரியில் வந்து பாஜகவுடன் என்ஆர் காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறதாகவும், தமிழகத்தில் தவெகவுடன் என்ஆர் காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறதாகவும் தான் ஒரு செய்திகள் வெளியாகி இருக்கு.
அதெல்லாம் உருட்டு, அந்த உருட்டுலாம் கிடையாது. இங்கே எங்கே இருக்குது என்ஆர் காங்கிரஸ்? அதனால் அதெல்லாம் அது இங்கே என்ஆர் காங்கிரஸ் யாருக்கு தெரியும்? இங்கே ரங்கசாமி இங்கே வரட்டுமே, யாருக்காவது தெரியுமா? அதெல்லாம் அந்த அளவுலாம் கிடையாது. இங்கே ஒரு கட்சியாக இருந்தால் பரவாயில்ல, நீங்கள் சொல்கிறது நடக்கும். இங்கே காங்கிரஸ், அதிமுக, திமுக இவங்க தான் பாண்டிச்சேரியில் இருக்காங்க. அதிமுக, பாஜக, ரங்கசாமியுடைய கட்சி ப்ளஸ்ஸு இந்த மார்ட்டின் பையன், இவங்க தான் அந்த கூட்டணியில் இருக்காங்க. இந்த கூட்டணியில் நாராயணசாமியும் திமுகவும், அதாவது காங்கிரஸும் திமுகவும் இருக்காங்க. இப்போ திமுக விட்டு வெளியே வந்தால் இது தவெகவும் காங்கிரஸும் சேர்ந்தா திமுக தனித்து விடப்படும், ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க. யார் ஜெயிப்பா? ரெண்டு பேருக்கும் நடுவில் போட்டி வரும். என்டிஏ கூட்டணிக்கும் காங்கிரஸுக்கும் தான் அங்கே போட்டி வரும். இந்த சைடு இவர் தவெக இருக்கும், அந்த சைடு ஏடிஎம்கே ரங்கசாமி எல்லாம் இருப்பாங்க. இப்படி தான் பாண்டிச்சேரி. அப்போ ஆட்சியை பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பதினாறு தொகுதி பிடிச்சிட்டாங்கன்னா முடிஞ்சிருமே. அதனால் தாவேக்காவுக்கு இது லாபம், காங்கிரஸுக்கும் லாபம். அதை வச்சு தான் கேசி வேணுகோபால்லாம் இயங்குறது. அப்படி தான் அந்த விஷயத்தை நான் பார்க்குறேன்.
சரி, இப்போ இருபத்தி மூணாம் தேதி வந்து மக்கள் சந்திப்பு கூட்டம் வந்து நடக்க போகுது. ஸோ இப்போ அந்த கூட்டத்தில் வந்து விஜய் அவர்கள் இதை குறித்து அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
விஜய் எங்கெங்கே பேசுகிறாரு? அவர் சும்மா அப்படியே உருட்டிக்கிட்டு போய்கிட்டு பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்டு அங்கிள் இப்படி தான் பேசிகிட்டு இருக்காரு. அதனால் அந்த அளவுக்குலாம் வந்து பேசுவாரான்னா எனக்கு தெரியல. சூசகமாக சொன்னால் கூட நல்லாயிருக்கும், சொல்லுவாங்களான்னு தெரியல. இருபத்தி மூணுக்குள்ளேயே இங்கே கொஞ்சம் தெரிஞ்சிடும். இருபத்தி ரெண்டு இவர்கள் இது நியமிக்கிறான்றாங்கல்ல, ஃபஸ்ட்டு முஸ்லீம் லீக்கை முடிப்பாங்க.
ஆமாம்.
சென்டிமெண்ட்டாக பகுத்தறிவாதிகளுக்கு சென்டிமெண்ட் என்னென்னா முஸ்லீம் லீக் கட்சியை முதல்ல முடிக்கணும்.
அதற்கு பிறகு மற்ற இதுன்னு. அதனால் முஸ்லீம் லீக் முடிச்சோன்னா அடுத்து காங்கிரஸான்னு கேள்வி வரும்ல. இப்போ இருபத்தி ரெண்டுன்னா இங்கே சோடாங்கிற இடங்கள்லாம் பதில் சொல்லணும். இந்த நாலு நாள் மூணு நாளைக்குள்ளே காங்கிரஸை இவங்க என்ன ஒர்க் பண்ணி இழுத்து போடுறாங்களோ அதுதான் திமுகவுக்கு வெற்றி. நாங்கள் எப்போ சொன்னோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போகலாம். நம்மளே நாலு பேர் கேட்கலாம், ஏய் சொன்னியே என்ன ஆச்சு அப்படின்னு. நான் இருப்பதை சொல்கிறேன். அந்நியார் எங்கே போய் பேசுனாங்க என்ன இதுன்னு சொன்னேன். த அதிமுக தரப்புலேருந்து பாஜக தரப்பில் வந்து தகவல் சொன்னேன். இன்றைக்கி இங்கே போயிட்டாங்கன்னா இப்போது நான் சொல்கிறேன், காங்கிரஸ் இழப்பை ஈடுகட்டுறதுக்கு இவங்க இழுக்கிறாங்கன்றேன். அப்போ காங்கிரஸ் இல்லையா தவெக கூட கூட்டம்னா எனக்கு தாவேகால கிடைச்ச தகவல். இல்லைன்னா நாளைக்கு மாறுதுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? தேர்தலில் அவரவர்கள் சுயநலத்துக்கு மாறுறதுக்கெல்லாம் நம்மளுடைய அசம்ஷன் மாறும், ஏன் அப்படியே இருக்கணும்னு இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன பண்ண முடியும்? எல்லாம் இது பண்ணி ஒரு இறுதி முடிவு வரும்பொழுது தான் தேர்தல் முடிவுகளே கூட நம்ம சொல்ல முடியும். நேற்று வரைக்கும் பலமாக இருந்த திமுக கூட்டணி நான் அடிக்கடி சொல்லுவேன், இன்னைய நிலைமை தான் நான் பேச முடியும், நாளைக்கு எது வேணால் மாறலான்னு. இப்போ காங்கிரஸ் தவெக கூட போயிடுச்சுன்னா மூணாவது இடத்துக்கு போயிடும் திமுக கூட்டணி. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ஒரு இறுதி வடிவத்துக்கு வந்தால் பிறகு தான் உறுதியாக சொல்ல முடியும். அது வரைக்கும் அசம்ஷன் தான், இப்படி போனாலும் இப்படி வரும், இப்படி போனால் இப்படி வரும்னு. அந்த அடிப்படையில் தான் காங்கிரஸ் தவெக கூட்டணின்றது கேசி வேணுகோபால், ராகுல் காந்தி, இன்னும் காங்கிரஸில் இருக்க பல தலைவருடைய விருப்பமாக இருக்குது.
சார், இப்போ தேமுதிக வந்து திமுகவுடன் கூட்டணிக்கு இணைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா வந்து இருநூறு தொகுதிகளில் வந்து வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இது அவர் ஸ்டாலின் சொல்லலையே, ஆரம்பத்தில் சொல்லியிருந்தார், அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டார். அதனால் அவங்க சொல்லுவாங்க, இனிமேல் பிரேமலதா என்ன சொல்லுவாங்க, கேப்டன் அன்றே சொன்னார், கேப்டனுடைய விருப்பம்
ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே வந்து கூட்டணி இணைய வேண்டியது.
இணைய வேண்டியது அப்படி இப்படிலாம் உருட்டுவாங்க. கேப்டனை எந்த அளவுக்கு இவங்க பாடப்படுத்துனாங்க. சந்திரகுமார் இன்றைக்கி எங்கே இருக்கார்? ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏ சந்திரகுமார் யார்? அவரை வச்சு எப்படி நீங்கள் அதிமுக கூட்டணி இவங்க உடைச்சாங்க? அதிமுகவிலேருந்து பல பேர் போனவங்களாம் மறுபடியும் திமுகவுக்கு வந்த சிஹெச் சேகர், சேலம் பார்த்திபன், இன்னும் பல பேர் இதில் இருக்காங்க. அவங்களாம் என்ன இதாவாங்க? இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி சீ சீட்டு எண்ணிக்கை அதெல்லாம் வரும்பொழுது கூட்டணிக்குள்ளே பிரச்சனை வரும். இவங்க அவர் கேப்டன் இருக்கிற வரைக்குமே, விஜயகாந்த் இருக்கிற வரைக்குமே திமுக கிட்ட போகக்கூடாதுன்றதில் ரொம்ப உறுதியாக இருந்தார். இன்றைக்கி இவ்வளோ பேசுகிறவங்க ரெண்டாயிரத்தி பதினாறில் ஏன் போகல? எது அவரை தடுத்தது? அன்னைக்கு யார் யாரெல்லாம் வச்சு நீ இவங்க என்னென்ன வேலை பண்ணாங்க அது தெரிஞ்சுதானே அவர் வெளியே போனார், வர முடியாதுன்ட்டு போனார். அன்னைக்கு யார் யார் வெளியே வந்தா? சேலம் பார்த்திபன், இப்போ சந்திரகுமார், அப்புறம் இன்னொரு ஒருத்தர், இந்த மாதிரி மூணு நாலு பேர் வெளியே வந்தாங்கல்ல. திமுக தானே உடச்சிது அன்றைக்கி தேமுதிகவை. அப்புறம் என்னென்ன கிண்டல் பண்ணாங்க, கொஞ்சம் நெஞ்சமாக அவரை ட்ரால் பண்ணாங்க.
அதனால் நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் காற்றடிக்கும் போது மாவு விற்கிறதும் இல்லை பொறி விற்கிறதும் மழை பெய்யும் போது உப்பு விற்கிறதும் இவங்க வேலை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு வாய்ப்பு வந்தது இவங்களுக்கு. அன்னைக்கு இதே மாதிரி லாப நஷ்டம் பார்த்து என்டிஏ கூட்டணிக்கு போனாங்க. அன்னைக்கு இங்கே கூட்டணி நின்றுந்தாங்கன்னா ஒரு ரெண்டு எம்பி ஜெயிச்சிருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயும் வாய்ப்பு வந்தது. அன்றைக்கே லாப நஷ்டம் பார்த்து அங்கே போனாங்க. இவங்க வேலையை இவங்க என்ன சொல்கிறாங்க, தமிழக அரசியல் வரலாற்றில் எனக்கு தெரிஞ்சு யார் ஜாஸ்தி கொடுக்குறாங்களோ அவங்களோட போவேன்னு சொன்ன ஒரே தலைவர் தேமுதிக, அவங்க விஜயலதா பிரேமலதா தான். அதனால் அவங்க இவ்வளோ அஞ்சு வருஷமாக இப்போ இந்த அரசை விமர்சனம் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அதுதான் விஷயம்.
என்டிஏ கூட்டணியில வந்து ஒரு மெகா கூட்டணியா மாற்றத்துக்கான ஏற்பாடுகள் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது தேமுதிக வந்தால் ஒரு மெகா கூட்டணியா வந்து மாற்றலாம் அப்படின்றது. இப்போ என்டிஏக்கே வந்து இது ஒரு ஏமாற்றமா இருக்குமா?
என்டிஏக்கு வந்து இவர்கள் பேசிட்டு இது பண்ணுறது ஏமாற்றம் இருக்கும். ஆனால் அதை விட பெரிய ஏமாற்றம் திமுகவுக்கு தான். ஏமாற்றம் மட்டும் இல்லை, பெரிய பிரச்சனைகள்லாம். என்டிஏ இந்த அளவுக்கு ஃபார்ம் ஆகும்னு திமுக நினைக்கவே இல்லை. நீ ஃபார்ம் ஆகிடுச்சு. தேமுதிக அவங்களுக்கு இப்போ ஒரு மேட்ரு கிடையாது. ஏன்னா நீங்கள் ரேஸில் அவங்க தான் இப்போ முன்னாடி இருக்காங்க, என்டிஏ தான் முன்னாடி. ஏன்னா விஜய் பிரிக்க போகிற வாக்குகள் திமுகவுடைய வாக்குகள்ன்றது எல்லாருமே கிட்டத்தட்ட நான்லாம் ஆரம்பத்தில் சொன்னேன், இப்போ எல்லாருமே அதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இன்னொரு பிரச்சனை என்னென்னா, காங்கிரஸ் தவெக கிட்ட போயிடுச்சுன்னா ரெண்டாவது இடம் யாருக்குன்றதில் போட்டி வரும். முன்ன சொன்னாங்களே இவங்க ரெண்டாவது இடம் யாருக்குன்னு போட்டின்னு, இப்போ ரெண்டாவது இடம் மூணாவது இடம் யாருக்குன்ற போட்டி இங்கே வந்துடும். அது என்னதான்
இப்போ மூணாவது இடமா வந்து தேமுதிகவை கொண்டு வரலாம்ன்ற ஒரு பிளான்லயும் இருக்கிறதாவும் சொல்லப்படுது சார்.
மூணாவது
மூணாவது இடமா, மூன்றாவது பெரிய கட்சியா வந்து தேமுதிக கட்சியை கொண்டு வரணும் அப்படின்றது பிரேமலதா அவர்களோட ஒரு பிளானா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
யார் கொண்டு வர போகிறா? அதுக்கு ஒழுங்காக வியாபாரம் பண்ணணும். இந்த மாதிரி வியாபாரம்லாம் பண்ணக்கூடாது. இன்றைக்கி நிலமையில திமுக மேலே கடுமையான கோபம் இருக்குது, ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, பொதுமக்கள் கோபமாக இருக்காங்க. அப்போ நீங்கள் ஆட்சிக்கு எதிரான அந்த கோபத்தை பயன்படுத்தி என்டிஏ கூட்டணியில் இருந்தீங்கன்னா ஒரு எட்டு பத்து தொகுதி வரைக்கும் கொடுக்குறேன்னாங்க. அழகாக அஞ்சாறு தொகுதி ஜெயிச்சிருக்கலாம். ராஜ்யசபா எம்பி கிடச்சிட போகுது. அடுத்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும்போது ஒரு மூணு எம்பி நாலு எம்பி தொகுதி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு தொகுதி மேலே ஜெயிச்சு கட்சியை அடுத்த லெவல் கொண்டு போகலாம். இப்போ இங்கே என்ன அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்? இவ்வளோ நாளாக எதிர்த்து பேசிட்டு இப்போ போய் ஆதரிச்சு ஆளுங்கட்சியோடு சேர்ந்து இருந்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன இது கிடைக்கும்? இதே வேலையை தான் இவங்க ஒவ்வொரு தடவையும் பண்ணுறது. அதுதான் நான் சொன்னேன், காற்றடிக்கும் போது பொறி விற்கிறது, மழை பெய்யும் போது உப்பு விற்கிறதுன்னு. இன்னொரு விஷயம் என்னது, இவர்கள் இப்போ பேசுகிற பேச்செலாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் இன்றைக்கி வேல்யூவே கிடையாது. ஏன்னா இந்த அம்மா எப்போவுமே அப்படி தான் பேசுவாங்க, ஆதாயத்தோடு தான் பேசுவாங்கன்ற மாதிரி ஒரு இது நிலைமை இருக்குது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இவர்களை அரசியலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு பயன்படாது. தோல்வியை நோக்கி நகர்கிற ஒரு கூட்டணியில் மீண்டும் இணைகிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு விஷயம், இவர்களுக்கு கொடுக்குற தொகுதி எண்ணிக்கை அந்த மக்கள் நல கூட்டணி இருக்குல்ல, அவங்களுக்குள்ளேயே பிரச்சனை வரும்.
எல்லாத்துக்கும் மேலே காங்கிரஸ் தவெக கூட போயிடுச்சுன்னா இவங்க நினைக்கிறது எதுவுமே நடக்காது, மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படும். அப்போ இவர்களும் அதில் அந்த அலையை அடிச்சுட்டு போகும்போது இவங்களும் சேர்ந்து அடிக்கப்படும், அடிக்கப்பட்டு செல்வார்கள்.
இந்த முறை தேர்தல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கடினமான ஒரு தேர்தலாக இருக்கும்ல சார்?
நல்லா சுவாரஸ்யமாக இருக்கும்.
கண்டிப்பாக.
நான் தான் ஏற்கனவே சொன்னேன், யாருமே கணிக்க முடியாத சுவாரஸ்யமான ஒரு இதாக இருக்கும். கணிச்சு ரொம்ப கஷ்டம். நீங்கள் எந்த சார்பும் எடுக்காமல் அப்படியே ஒரு மாதிரி பூத கண்ணாடி வச்சு பார்த்தா தான் கணிச்சு சொல்ல முடியும். இதற்கு பிறகு வேட்பாளர் தொகுதி ஒதுக்கீடு, வேட்பாளர்கள் தேர்வு, இதெல்லாம் வச்சு தான் நம்ம முடிவு பண்ண முடியும்.
ஸோ காங்கிரஸுடைய முடிவு என்ன அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நிறைய விஷயங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.